மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய 2026 டிவிகேவும் பாஜகவும் கூட்டணி சேர போகுதுங்கிற ஒரு தகவல் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வலம் வந்துட்டு இருக்கு. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றியும், அதே மாதிரி சீமான் அவர்கள் டிவிகேவுடன் கூட்டணி வைப்பாரா இல்லை வேற ஏதாச்சும் ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரா அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோ நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். தளபதி விஜய் அவர்கள் அமித்ஷா சொல்றதா கேட்டுட்டு இருக்காரு. அங்கே மேலிடத்துல இருந்து என்ன உத்தரவு வருதோ அதைத்தான் வந்து இவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல். தற்போது வரைக்குமே பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களும் சரி பிஜேபியினரும் சரி இருவருமே ஒரு கூட்டணியை பற்றின எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் ஆரம்பிக்கவே இல்லை. தளபதி விஜய் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்கள் கூட்டணி வைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், எந்த கட்சிக்கு விருப்பமோ அவங்க எங்களுடைய கொள்கைக்கு அவங்க இணங்கி போனா, எங்களுடைய கோட்பாடுகளுக்கு அவங்க இணங்கி போனா நாங்கள் கூட்டணி வைக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டில் சொல்லியிருப்பாரு. அதுக்காக பிஜேபி கூட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம், அதிமுக கூட தான் கூட்டணி வைப்போம் அப்படின்னு அவங்க எந்த ஒரு இடத்துலையும் மென்ஷன் பண்ணி சொல்லலை. டிவிகே கட்சிக்கு எதிரானவங்க தான் பிஜேபி கூட அவர் வந்து கூட்டணி சேர போறாரு. 2026 இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர போறாங்க, அதற்கான ஆயத்த பணிகளை இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பல விதமான தவறான கருத்துக்களை இப்ப சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. இதை பத்தி டிவிகே உடைய பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. என்ன அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் பிஜேபி கூட கூட்டணி போட மாட்டோம், ஏடிஎம்கே கூடவும் கூட்டணி போட மாட்டோம். டிஎம்கே எப்படி எங்களுக்கு அரசியல் ரீதியாகவும் ஒரு கொள்கை ரீதியாகவும் ஒரு எதிரியா இருக்காங்களோ அந்த மாதிரி தான் பிஜேபியும் எங்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான ஒரு கொள்கை ரீதியான எதிரி தான். ஸோ பிஜேபி கூட நாங்கள் கூட்டணி போடுறதுக்கு துளி கூட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிட்டாரு. அப்படி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னாரு, ஏடிஎம்கே கூடவும் கூட்டணி போட வாய்ப்பில்லை அப்படிங்கிறத தெரிவிச்சிட்டாரு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஏடிஎம்கேவும் பாஜகவும் வந்து கூட்டணி கட்சிகள். ஸோ பிஜேபி நமக்கு வந்து ஒத்து வராத ஒரு கட்சிங்கிறதுனால பிஜேபி கூட தான் ஏடிஎம்கே கூட்டணி போட்டிருக்கு. ஸோ ஏடிஎம்கே கூடவும் நாங்கள் கூட்டணி போட வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறதையும் அந்த ஒரு பேட்டில் அவர் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் அவர்கள் டிவிகேவில் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி இந்த அருண்ராஜ் அப்படிங்கிறவர் முதல் முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கம் தான் இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மாற்றினாங்களாமா, நீங்களை வந்து நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அனுப்புகிறோம், நீங்கள் அங்கே போய் எல்லாம் நாங்கள் சொல்கிற இடத்துக்காக ரைடு போங்க அப்படின்ட்டு அருண்ராஜ் அவர்களை தமிழ்நாட்டுக்கு மோடி பிளான் பண்ணி அனுப்புனதா சொல்கிறாங்க. பிஜேபி எந்தெந்த பிரபலங்களை கை காட்டுதோ அந்தந்த பிரபலங்கள் வீட்டுக்கு அருண்ராஜ் அவர்கள் ரைடு போவாராமா. ஸோ அந்த மாதிரியான ஒரு டைம்ல தான் பிஜேபி விஜய் அவர்களை கை காமிச்சுதாமா. ஸோ அப்போதான் இந்த முதல் முதல்ல இந்த அருண்ராஜ் அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் வீட்டுக்கு ஐடி ரைடு போயிருக்காங்க. ஸோ ஐடி ரைடு போன இடத்துல தளபதி விஜய் அவர்களும் அருண்ராஜ் அவர்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களாமா. பங்கு நீ என்னை மாட்டி விட்டுறாத, உனக்கு என்ன ஃபேவர் வேணுமோ சொல்ல, நான் அதை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களும் அருண்ராஜ் அவர்களும் பேசிக்கிட்டாங்களாமா. அதன் பிறகுதான் அந்த கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்களாமா. ஸோ கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அருண்ராஜ் அவர்கள்ட்ட மோடி அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குதாமா, நீ போய் நேராக டிவிகேவில் ஜாயின் பண்ணிக்கோ, டிவிகேவில் ஜாயின் பண்ணிட்டு தளபதி விஜய் அவர்களை பிஜேபி கூட சேர்த்தி விட்டுரு, அதான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு அருண்ராஜ் அவர்களை அனுப்பி விட்டுருக்காருங்களாமா. ஸோ அருண்ராஜ் அவர்களும் பிளான் பண்ணி இப்போ டிவிகேவில் ஜாயின் பண்ணிட்டாராமா. நீ அடுத்து அவருடைய வேலையே வந்து டிவிகேவையும் பாஜகவையும் ஒன்று சேர்த்துறது அவருடைய வேலையே, அதுக்காக தான் அவர் அங்கே ஜாயின் பண்ணியிருக்காரு. இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் சோசியல் மீடியாவில் இப்போ பயங்கரமாக பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்குது. ஆக்சுவலி அவர் வந்து ஏன் டிவிகேவில் ஜாயின் பண்ணாரு அப்படிங்கிறத அவரே வந்து சொல்லியிருப்பார். எனக்கு வந்து விஜய் தளபதி விஜய் அவர்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், நான் தளபதி விஜய் அவர்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட கொள்கை ரீதியாகவும் எனக்கு பிடிக்கும். நான் ஆரம்பத்திலிருந்து தளபதி விஜய் அவர்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்புகளை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து என்னோட பதவியில ராஜினாமா பண்ணிட்டு நான் டிவிகேல வந்து நான் முழு நேரமாக நான் இப்போ அவருக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்து ஜெயிக்க வைக்கணும், அவர் முதல்வராக்கணும் அப்படிங்கிறத என்னோட கனவு அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்திருப்பாரு. இப்படி இருக்கும்பொழுது அந்த மனுஷன் தான் டிவிகேவையும் பிஜேபி ஒன்று சேர்த்த போற கீ அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பயங்கரமா ஒரு தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. தளபதி விஜய் அவர்களுடைய ஆணையின் கீழே தான் இந்த நிர்மல்குமார் அவர்கள் பேட்டியில சொல்லியிருந்தாரு, பிஜேபி கூட கூட்டணி கிடையாது, ஏடிஎம்கே கூட கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத. அப்படி இருக்கும் பொழுது அருண்ராஜ் அவர்களால் சேர்த்து வைக்க முடியுமா? அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு, நான் தளபதி விஜய் அவர்களுக்காக மட்டும்தான் வந்திருக்கு அப்படிங்கிறத ஓப்பனா சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும் பொழுதும் கூட இந்த டிவிகேவை நான் விட மாட்டேன், டிவிகே வந்து நான் கொச்சைப்படுத்துவேன், நான் கேவலப்படுத்துவேன், நான் கட்சி மேலே என்னோட வன்மத்தை கொட்டுவேன், மொத்தமாக டிவிகேவை நான் ஒழிச்சு கட்ட முயற்சி பண்றேன், இதுதான் என்னோட வேலை அப்படின்ட்டு இந்த சோசியல் மீடியால நிறைய பேர் கேமரா தூக்கி சுத்திட்டு இருக்காங்க. இவங்களோட கேள்விகளுக்கெல்லாம் தளபதி விஜய் அவர்களே நேரடியாக வந்து நான் பிஜேபி கூட கூட்டணி போட மாட்டேன், ஏடிஎம்கே கூட கூட்டணி போட மாட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே இவங்க சொல்றதா மக்கள் கேட்கணும், தளபதி விஜய் அவர்கள் என்ன சொன்னாரோ அது வந்து போய் சேரக்கூடாதுன்னு இவங்க ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அதை வந்து பரப்ப ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள், சீமான் அவருடைய மனநிலை என்னன்னா, அவர் எப்பவுமே இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா அப்படிங்கிறத யோசிக்க மாட்டாரு. அந்த ஸ்பாட்டுக்கு என்ன தோணுதோ அதை அடிச்சுடுற ஆள் தான் அவர் வந்து சீமானு. இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தம்பி வந்தா என்னோட தம்பி கூட தான் நான் கூட்டணி போடுவேன், என் தம்பி நான் ஜெயிக்க வைப்பேன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொள்கை ரீதியான இது, அதனால வந்து நான் விஜய் கூட சேர மாட்டேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு பயங்கரமா கண்டபடி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பாஜகவை திட்டிட்டு இருந்தாரு. அது இவர் எப்படி நான் திட்டுவாரு, பாஜகவில் அமித்ஷாவை திட்டுவாராமா, மோடியை திட்டுவாராமா, எச் ராஜாவை திட்டுவாராமா, அதுபோக பாஜகவில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள திட்டுவாங்களாமா. ஆனா அண்ணாமலையை மட்டும் திட்ட மாட்டாராமா. ஏன்னா அண்ணாமலை நல்லவரா, பாஜகவை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் இந்த அண்ணாமலை உள்ள போயிருக்காரு. அவங்களோட கொள்கைகள்லாம் பிடிச்சுதான் இவர் போயிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து பாஜக வந்து எதிரின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஃப்ரெண்டுன்னு சொல்றாருன்னு புரியல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலை தான் இப்ப சீமான் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. டிவிகே கூட்டணி போடுவாங்களோ இல்லையோ, ஆனா அண்ணாமலையும் சீமான் அவர்கள் கூட்டணி போடுவாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அதுவும் கட்சி ரீதியாக கூட்டணி போடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா ஒரு கூட்டணி போட்டு தனியாக கட்சி ஆரம்பிச்சாலும் வச்சிருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒற்றுமையா இருக்காங்க. சரி மக்களே, சீமான் அவர்கள் கூட்டணி பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களுடைய கூட்டணி பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மேலும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.